வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டம் குறித்த மிக முக்கியமான அறிவிப்பு என்பது தற்போது வன்னியர் சங்கத்தினுடைய தலைமையினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வன்னியர்களினுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, வன்னியர்களுடைய அடுத்த கட்ட நகர்வின் அடித்தளம் என்று பெருமளவில் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் இனச்சமுதாயத்தின் ஒரு பெரும் எதிர்நோக்குதல் தான் இந்த இடஒதுக்கீடு என்பது. பன்னெடும் ஆண்டு காலமாக இந்த இடஒதுக்கீட்டிற்காக பல்வேறு போராட்டத்தினை வன்னியர் சங்கம் முன்னெடுத்திருக்கின்றது. தற்போது வன்னியர் சங்கத்தினுடைய தலைவரான திரு பூத்த அருள்மொழி அவர்களுடைய முகநூல் தளத்திலிருந்து ஒரு பதிவென்பது வெளியாகி மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. என்ன அந்த பதிவு என்றால், எம் இனத்தின் உறவுகளே, வன்னிய இனத்தின் சிங்கநிகர் கூட்டங்களே, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டின் போராட்டத்திற்கு நாம் ஆயுத்தமாக வேண்டிய சூழலில் ஆளாக்கப்பட்டிருக்கின்றோம். இயல்பாகவே கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு இன்னும் நம் இனத்திற்கு கிடைக்காமல் இருக்கின்றது. இந்த அக்டோபர் மாதம், அதாவது வரக்கூடிய அக்டோபர் மாதம் இடஒதுக்கீட்டிற்காக நாம் போராடினால் எத்தகைய பெரும் சூழலை பிறருக்கு உணர்த்துவோமோ அத்தகைய சூழலை பிறருக்கு உணர்த்தும் வகையில் நாம் ஒன்று திரள வேண்டும். ஒற்றுமையோடு ஒன்றிணைந்து களமாட வேண்டும். அதற்கான முதல் கட்ட பணியாக மஞ்சள் வண்ணம் இந்த நாடெங்கும் மணம் வீச வேண்டும். உதாரணத்திற்கு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் தங்களினுடைய எதிர்நோக்குதலை, தங்களினுடைய கனவினை, தங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட மாபெரும் இலக்கான இடஒதுக்கீட்டினை அடைய ஒன்று திரளுகிறோம் என்பதனை அடிப்படையாக கொண்டு ஆளும் அரசாங்கத்திற்கு அத்தகைய உணர்வுதனை, ஒன்று திரளை காட்ட வேண்டும் என்றால் வன்னிய சமூகத்தினுடைய இளைஞர்கள் மஞ்சள் ஆடையோடு, அக்னி கலசம் பொருந்திய ஆடையோடு ஒவ்வொரு பகுதியிலும், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒன்று திரண்டு தங்களுக்கான வலிமையை நிரூபிக்க வேண்டும். அதற்கான முதற்கட்டமாக கடலூர் மாவட்டத்திலே வன்னிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்பவர்கள் மஞ்சள் ஆடை அணிந்து அணிவகுப்பு நடத்த வேண்டும். இந்த அணிவகுப்பானது ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பெருமளவிலே நம்முடைய அடையாளத்தை பகிரங்கப்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். அக்டோபர் மாதம் நம்முடைய போராட்டத்திற்கான அடித்தளத்தை அமைக்கும் மாதமாகும். விரைவில் போராட்டம் நடக்கும். வன்னிய மக்கள் மத்தியிலே கிளர்ச்சி வெடிக்கும். தமிழகத்தினுடைய அரசாங்கம் இவ்விடத்திற்கான இடஒதுக்கீட்டை கொடுக்கும் என்கிற நம்பிக்கையோடு, கொடுக்க வைப்போம் என்கிற பெரும் எண்ணத்தோடு களமாடுவோம். விரைந்து களமிறங்கள் வன்னியர்களே என்று அந்த அறிக்கையில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்தகு வீரம் நிறைந்த வார்த்தைகளை நாம் நிறைவேற்றி சபதத்தை தொடங்குவோம். நிச்சயமாக நமக்கான இடஒதுக்கீட்டினை பெறுவோம் என்கிற நம்பிக்கையோடு களமிறங்குவோம். நிச்சயம் வெல்வோம், இடஒதுக்கீட்டினை பெறுவோம் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நான் உங்கள் KALLIPPADI SETHUPATHI.